உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் பேராசிரியர் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேனலோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி குரு பெயர்ச்சினால் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள். அப்போ பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள்னால் எந்தெந்த மாதிரி சில தொல்லைகள் வரும் குரு பெயர்ச்சினால் அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வெளியூரில் வெளிநாட்டிலேருந்து படிக்கிறவங்களுக்கு ஆன்லைன் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். இது வாரத்துக்கு 2 மணி நேரம் தான் வகுப்பு. ரொம்ப குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டுருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இந்த பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஃபஸ்ட்டு மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த 12ஆம் இடம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா செலவுகளை கொடுக்கும், விரய செலவுகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விரய செலவுகள் என்ன பண்ணும் கேட்டிங்கன்னா, தேவையில்லாத நீங்கள் என்ன சம்பாதிச்சாலும் அடுத்த ஒரு வருஷத்துக்கு தேவையில்லாத செலவுகள் வரப்போகுது. அதே போல் இந்த 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல பார்ப்பார், 8ஆம் இடத்த பார்ப்பார். இந்த 6ஆம் இடத்துல பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, தேவையில்லாத எதிரிகள் அழிவார்கள், அதில் எந்த டவுட்டுமே வேண்டாம். அதே போல் தேவையில்லாத உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தினால திடீர்னு எங்கேயாவது போவீங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போவீங்க, ஏதாவது ஒரு பார்ட்டின்னு போய் ஏதாவது ஒன்று சாப்பிட்டீங்கன்னா ஃபுட் பாய்சன் ஆகிடும். இல்லை நீண்ட நாளாக ஒரு சுகர் இருக்குது, நீங்கள் அதை சரியாக பார்க்காம விட்டுருவீங்க. அப்போ தேவையில்லாமல் ஒரு வாட்டி ஒரு 3 நாள் 4 நாள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரு பிபி ப்ராப்ளம் இருக்குது. அது மாதிரி உடல் உபாதைகள் உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும், அதை நீங்கள் கேர் எடுத்துக்காமல் இருப்பீங்க. இல்லை கேர் எடுக்க முடியாத சூழ்நிலைகள், ஒரு வேலையில் தொந்தரவு, வேலையில் ப்ரெஷர் அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, சரியாக மாத்திரை சாப்பிட முடியாத சூழ்நிலை. நிறைய பேர் ட்ராவல் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த 12ஆம் இடத்துல குரு வரும்போது நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். நிறைய ஊருக்கு போய் வேலை பார்க்குற மாதிரி, வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குற மாதிரி, இல்லை இருக்கிற இடத்துல நீங்கள் கொஞ்சம் அலைஞ்சி திரிஞ்சு வேலை பார்க்குற மாதிரி சூழ்நிலை வரும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் நிறைய அலைச்சல்கள் வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, சரியாக சாப்பிட மாட்டீங்க, சரியாக மருந்து எடுத்துக்க மாட்டீங்க, அதனால் உடல் ரீதியான உபாதைகள் வரும். அதே போல் 8ஆம் இடம், இந்த 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு இந்த வம்பு வழக்குகள்லாம் தீரும், அதில் டவுட் கிடையாது. இந்த குரு பார்க்கும்போது தேவையில்லாத உங்ககிட்ட சண்டை போட மாட்டாங்க. ஆனால் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைகள் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும்போது இந்த குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. பரிகாரம்னா என்ன பெருசாக பண்ண போகிறீங்க? ஒன்றும் கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் குரு பயிற்சி நடக்கும். இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது குரு பயிற்சி ஹோமம் யாகம் பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே போய் உங்களுடைய பேர், நட்சத்திரம், ராசி சொல்லி அன்றைக்கி ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பரிகாரம் என்ன பண்ணும் அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசாக்காது. இப்போ செலவுகள்னு சொல்லிட்டோம், 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு செலவை கொடுப்பாருன்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த செலவு என்ன மாதிரி மாறும்னா, ஒரு வீடு வாங்குறதுக்காக மாறும், ஒரு வண்டி வாங்குறதுக்காக மாறும். இந்த மாதிரி வேலையை இந்த பரிகாரம் செய்யும். அதே போல் இந்த 6ஆம் இடத்துல குரு பார்ப்பார். அப்போ பரிகாரம் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு டாக்டர் கிடைப்பாங்க, தேவையில்லாத நோயோடைய அளவு அதிகமாகாது. அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் அதிகமாக நீங்கள் போய் ஒரு ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற மாதிரி விஷயங்கள் எதுவுமே நடக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை இந்த பரிகாரம் செய்யும். அதனால் பக்கத்தில் போய் ஒரு கோவிலில் பரிகாரம் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வரக்கூடிய ராசி துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் வரார். அந்த 8ஆம் இடத்துல குரு பகவான் வர்றது தேவையில்லாத ஒரு வம்பு வழக்கு சண்டைகளை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு இடத்துல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, திடீர்னு அந்த அந்த அவர் அந்த நீங்கள் உங்களுடைய கஸ்டமர் ஒரு பேமெண்ட் தரல, இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் அவர்கிட்ட கடுந்து பேச வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத ஒரு சண்டைகள், மனக்கசப்பு, ஒரு ஆர்டரை இழக்க நேரலாம், இல்லை ஒரு பணம் அவர் நிப்பாட்டி வச்சிடலாம், இல்லை நீங்கள் பணம் கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சண்டைகள் வரலாம். அதனால் ஒரு மனக்கசப்புகள் ஏற்படலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் இந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கும்போது என்னென்னா கொஞ்சம் உடல் ரீதியான பாதிப்புகளை கொஞ்சம் கொடுப்பார். அந்த உடல் ரீதியான பாதிப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடியது துலா ராசி என்பவர்களுக்கு இயற்கையாகவே சுகர் ப்ராப்ளம் அதிகமாக வரும். ஏன்னா துலா ராசிக்கு 6ஆம் அதிபதி குருவாக இருக்கிறதுனால அந்த 6ஆம் அதிபதி குருவாக இருக்கும்பொழுது அந்த குரு தான் வந்து அதிகமான சக்கரை வியாதிக்கான ஒரு காரகம். அப்போ அந்த சர்க்கரை நோய்க்குடைய அளவு அதிகமாகும். அதே போல் ஏதாவது உடலில் இருக்கக்கூடிய அந்த லிவர் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த பரிகாரம் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்கு மருந்து கரெக்டாக கிடைக்கும், ஒரு நல்ல டாக்டரை பார்ப்பீங்க. இல்லைனா நீங்கள் ஒரு தப்பான ஒரு வைத்தியர்கிட்ட போய் தப்பான மாத்திரை எடுத்துப்பீங்க, மருந்து எடுத்துப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அப்போ நீங்கள் பரிகாரம் செய்யும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த குரு பகவானுடைய ஆசீர்வாதம் கிடச்சி அப்போ உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், நோய், சண்டை சச்சரவு, வம்பு வழக்கில் மாட்டாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் இந்த வருஷம் தனுசு ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் போகிறார். இந்த 6ஆம் இடம் சொல்லக்கூடியது ருணரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். ருணரோக சத்ருனா நோய் கடன் எதிரி அப்படின்னு அர்த்தம். இந்த 6ஆம் இடத்துக்கு குரு போனோம்னா கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு எதிரிகள் உருவாகலாம். தனுசு ராசிக்காரங்க சாதாரணமாகவே ரொம்ப நல்லவங்க. அப்போ உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஏதாவது ஒரு தவறான விஷயங்கள் நடக்கும்போது என்ன ஆகுனா ஜென்ரலாகவே அவங்களுக்கு ஒரு கோபம் வரும். அப்போ அந்த குரு உங்கள் ராசியாதிபதியே போய் 6ஆம் இடத்துல இருக்கும்பொழுது மற்ற நாள்லலாம் அவங்க செய்கிற தப்பை மன்னிச்சு விட்ருவீங்க. இல்லை சரி போ, அவன் விஷயம் அப்படி தான், அவங்க அப்படி தான், அவங்களோட இயல்பே அப்படி தான் விட்டுடுவீங்க. ஆனால் குரு அந்த இடத்துக்கு வரும்போது என்ன ஆகுனா தேவையில்லாத ஒரு வார்த்தையை கேள்வியை கேட்பீங்க. ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்க, ஏன் இப்படி ஏமாத்துறீங்கன்னா ஒரு கேள்வி உங்கள் அறியாமல் வந்துடும். அப்போ அங்கே தேவையில்லாமல் ஒரு எதிரி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது குடும்பத்தில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், வேலையில் இருக்கலாம், பழகக்கூடிய இடத்துல இருக்கலாம், எங்கே வேணால் இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையை இந்த குரு பகவான் கொடுப்பார். அதே போல் அந்த நோய்க்கான இடம், இந்த நோயை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த குரு பகவான் வரும்போது உடல் ரீதியான பாதிப்புகள் பாருங்கள். குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, பாசிட்டிவ்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, பரிகாரம் செய்யறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறோம். அப்போ அந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன பண்ணுவார்னா சில நேரங்களில் நோய் சம்பந்தமான பிரச்சனை கொடுப்பார். அப்போ அந்த நோய் சம்பந்தமான பிரச்சனை இருக்கும்போது அது எந்த நோய் வேணால் இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட, சாதாரண ஏதாவது ஒரு வெளில போயிருப்பீங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிருப்பீங்க, அந்த கூல்ட்ரிங்க்ஸ்னால ஃபுட் பாய்சன் ஆகி வாந்தி வந்து பேதி ஆகி ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் 2 நாள் அட்மிட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா அங்கே அந்த பிரச்சனைகள் தீவிரமாகாமல் ஒரு சாதாரண மாத்திரையில் குணமாற மாதிரி, ஒரு இன்ஜெக்ஷன் போடுற குணமாற மாதிரி, ஏதோ போனீங்க ஒரு ட்ரிப்ஸ் எதுனா குணமாற மாதிரி ஒரு சூழ்நிலையை அந்த பரிகாரம் செய்யும். அதனால் தனுசு ராசி அன்பர்கள் பரிகாரம் செஞ்சுக்கலாம். அதே போல் 6ஆம் இடம்ன்றது கடன். அந்த கடன் வந்து நிறைய கிடைக்கும், அதில் டவுட்டே வேண்டாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு அது கூட கிடைக்காம இருந்தோம் சார் இத்தனை வருஷம் சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனால் இந்த வருஷம் கடன் கிடைக்கும். அந்த கடன் எப்படி வரும் அப்படின்னா அதிக வட்டிக்கு கட்டுற மாதிரி கடன் வரும். இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட கடன் வந்து அந்த கடன் வாங்கின தொகையை நீங்கள் ப்ராப்பரான ஒரு இடத்துல பயன்படுத்த முடியாமல், நீங்கள் எதுக்கு வாங்குறீங்களோ, ஒரு கம்பெனியில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி போட்டால் லாபம் சம்பாதிச்சலாம், அந்த கடனை கட்டிடலான்னு ஒரு பிளான் பண்ணி வாங்குறீங்க. இல்லை ஒரு மிஷினரி வாங்கி போட்டால் கொஞ்சம் சம்பாதிச்சலான்னு வாங்குறீங்க. இல்லை நான் ஒரு இடம் வாங்கி போடுறேன், கடன் வாங்கி போடுவோம், அந்த வாட்டி வேறு வருஷம் கையில் கொஞ்சம் இருக்குது, கடனை வாங்கி மிச்சம் போடுவோம், அந்த இடம் அடுத்த வருஷம் விற்றலான்னு வாங்குவீங்க. அந்த மாதிரி ஏதாவது முதலீடுகளுக்கு ஒரு கடன் வாங்கும்போது என்னென்னா அந்த பணம் அதுக்கான தேவைக்கு போய் செலவாகாமல் அது வேறு ஏதோ ஒரு செலவாயிடும்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது ஒரு பணம் கேட்பாங்க, கொடுத்துருவீங்க. இல்லை கம்பெனியில் யாருக்கா உடம்பு சரியில்லாமல் போயிடும், கம்பெனியில் இருக்க ஸ்டாஃபுக்கு பணத்தை கொடுத்துருவீங்க. இல்லை ஒரு மிஷினரிக்கே கொடுக்குறீங்க, அந்த மிஷினரி சரியாக டெலிவரி பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் தேவையில்லாத பணம் போய் முடங்கிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த கடனுடைய அளவு அதிகமாயிரும். அப்போ இந்த குருவுடைய பிரார்த்தனை, அந்த குருவுக்கு பரிகாரம் பண்ணுவதன் மூலமாக உங்களுடைய கடனுடைய அளவு கம்மியாகும். தேவையில்லாத போய் மாட்ட மாட்டீங்க. அந்த குருவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்போது என்ன ஆகுன்னா, சரி ரைட் ஓகே, நம்மளுக்கு இந்த வருஷம் தேவைக்கு பண்ணுவோன்ற உங்களுக்குள்ளேயே ஒரு சுய சிந்தனை, சுய கட்டுப்பாடு வரும். அப்போ அந்த மாதிரி பிரச்சனைகளை விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இருக்கும் பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா. அதே போல் மீன ராசி அன்பர்களுக்கு, இந்த மீன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 3ஆம் இடம் சொல்லக்கூடியது வந்து முயற்சி ஸ்தானம். இந்த முயற்சிகள் அதிகமாக பண்ணாதான் கிடைக்குமே வாழ்க்கையில். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ தனியாக சொல்லியிருப்போம், மீனராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி எப்படிலாம் இருக்கும் அப்படிலாம் சொல்லியிருப்போம். அப்போ இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் முயற்சிகள் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ முயற்சி பண்ணால் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் சில பேருக்கு நடக்குது, சில பேருக்கு நடக்கலை. அப்போ எதனால் நடக்கலை அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய முயற்சிகள் கம்மியாக இருக்குது. அப்போ அந்த குருவுக்கு பரிகாரம் பண்ணுவதன் மூலமாக நீங்கள் போய் ஒரு கோவிலில் போய் குரு பயிற்சி அன்றைக்கி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறது, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது ஹோமம் யாகம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அங்கே போய் குரு பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த ஹோமத்தில் உங்களுடைய பேர், நட்சத்திரம் எல்லாம் சொல்லி சங்கல்பம் பண்ணிக்கிறது கண்டிப்பாக உங்களுடைய முயற்சியில் ஒரு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா குரு பகவானுடைய பார்வையெல்லாம் நல்லா இருக்குது மீனராசி அன்பர்களுக்கு, அதெல்லாம் குறையே கிடையாது. குரு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டை பார்க்க போகிறாரு, 9ஆம் வீட்டை பார்க்க போகிறாரு, அது மட்டும் இல்லாமல் 11ஆம் வீட்டை பார்க்க போகிறாரு, அதெல்லாம் டவுட்டே கிடையாது. ஆனால் அந்த முயற்சி செய்யணுமா இல்லையா, அந்த முயற்சியெல்லாம் செஞ்சால் தான் இதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த முயற்சி தடையாகிறதுக்கான வாய்ப்பை இந்த குரு பகவான் கொடுப்பாரு. அதனால் அதிக முயற்சிகள் செய்யணும்னு நம்ம சொல்லியிருப்போம். அப்போ அந்த அதிக முயற்சி, அதே போல் தெய்வ வழிபாடும் செய்யும் பொழுது அந்த குருவை பிரார்த்தனை பண்ணும்போது, ரெண்டாவது மீன ராசி என்பதற்கு ராசியாதிபதியே குரு. நீங்கள் அவரை எப்பவும் பிரார்த்தனை பண்ணலாம். இந்த குரு பயிற்சி மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும் அவசியம் கிடையாது, எப்பவுமே பிரார்த்தனை பண்ணலாம். அப்போ அந்த பிரார்த்தனை என்ன பண்ணணும்னா உங்களுக்கு கண்டிப்பாக அந்த முயற்சியில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகும். ஏன்னா எல்லாருமே முயற்சி பண்ணுறோம் வாழ்க்கையில், யார் முயற்சி பண்ணாமல் இருக்கா? எல்லாரும் கீழ் லெவல்லேருந்து மேல் லெவல் வரைக்கும் 1000 ரூபா சம்பாத்தியம் பண்ணுறவங்கலேருந்து 1 கோடி சம்பாத்தியம் பண்ணுறவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் எல்லாம் நடக்குதா அப்படின்னு கேட்டாங்க, அந்த நடக்க மாட்டேங்குது. அப்போ அந்த குரு பகவான் அந்த இடத்துக்கு வரும்பொழுது கண்டிப்பாக அந்த குருவையும் சேர்த்து பிரார்த்தனை பண்ணும்போது அந்த தடைகள் விலகி உங்களுடைய முயற்சிகள் வெற்றியாகும், லாபங்கள் வரும். அது எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, குழந்தை பேர் சார்ந்த விஷயத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க, நீண்ட நாளாக ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்க, கடனை கம்மி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதே போல் உங்களுக்கு லாபம் நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதே போல் ஒரு வெளிநாடு வாய்ப்பு தேடுறீங்க, ஒரு வேலை வாய்ப்பே தேடுறீங்க அப்படின்னா கூட அதனுடைய முயற்சி வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த பிரார்த்தனையோட அந்த பரிகாரமோடு செயல்படும் போது கண்டிப்பாக முயற்சி அடையக்கூடிய ஒரு இடத்துல மீனராசி என்பவர்கள் இருக்கீங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம சொன்ன ராசிகள் எல்லாமே மிதுன ராசி, அதுக்கப்புறம் துலா ராசி, தனுசு ராசி, மீன ராசி என்பவர்கள் குரு பெயர்ச்சி அன்னைக்கு மே மாதம் 1ஆம் தேதி பெயர்ச்சியாரார். அன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல போய் இல்லை சிவாலயத்தில் போய் குருவை நல்லா நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் அது விலக்கு கிடைக்கும். அந்த தெய்வங்கள் வழிபாடுகள் எதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே பிரச்சனை வரும், பிரச்சனை வராமலாம் இல்லை. அந்த பிரச்சனையுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடாது. அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கும்போது நீங்கள் தான் கஷ்டப்பட போகிறீங்க. அப்போ அந்த பாதிப்பு குறைஞ்சா என்ன ஆகும்? ஒரு இடத்துல 1 லட்சம் செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஒரு 10,000 செலவாகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே பிரச்சனைகள் கம்மியாகும். ஒரு சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, ஏதோ நீங்கள் வண்டிக்கு மட்டும் ஆக்சிடெண்ட் ஆகுது, உங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னா அதுவே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அந்த தெய்வ வழிபாடுனால நான் கண்டிப்பாக நடக்கும். அதனால் தெய்வ வழிபாடு இந்த குருவை பகவானை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா, பரிகாரம் பண்ணிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த ராசி என்பவர்கள் இந்த வருஷம் நல்லபடியாக முடிக்கலாம். அதே போல் நம்ம சொன்ன பலன்கள்லாம் கோச்சார பலன்கள் தான். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் உள்ள கிரகநிலைகள்லாம் இருக்குது. அந்த கிரகநிலைகள்லாம் கண்டிப்பாக மீனராசி என்பவர்களுக்கு நல்ல நிலை கிரகநிலைகள்லாம் இருக்குன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். மிதுன ராசிக்கு அதே மாதிரி, அதே போல் துலாம், அதே மாதிரி தனுசு ராசி என்பவர்களுக்கு. அதே போல் தசா புத்திகள் இருக்குது. தசா புத்திகள் ஒரு யோக தசை நடக்குது, என்ன குரு பயிற்சி கெட்டதாக இருந்தால் கூட கண்டிப்பாக யோகம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஏழரை சனிலாம் நிறைய பேருக்கு சொல்லியிருப்போம். தனுசு ராசி நல்லவங்க நல்லா சம்பாதிச்சவங்களாம் இருக்காங்க. அதே போல் இப்போ கும்பராசி ஏழரை சனின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். கும்பராசியில் நிறைய பேர் சம்பாதிச்சவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் வந்து என்னென்னா சில நேரங்களில் அது பொது பலன்களாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் யோக தசை நடக்கும்போது எந்த பயிற்சியும் பாதிப்பை கொடுக்காது. எப்படி கொடுக்காதுன்னா, ஒரு 1 லட்சம் பணம் வருது, அதில் ஏதோ ஒரு 10,000 செலவாயிட்டே இருக்கும்போது அது பெருசாக யாருக்கும் அந்த பாதிப்பு தெரியாது. பாதிப்பு இருக்கும், ஆனால் அந்த பாதிப்பு தெரியாது. வர்றதே 10,000 தான் வருது, அந்த 10,000த்தில் அதிகம் அதுவும் 10,000 செலவாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அங்கே தான் ஒரு பாதிப்பை அடைகிறாங்க. அந்த மாதிரி தான் இந்த பயிற்சி பலன்கள் கொடுக்குது. உங்களுக்கு யோக தசை நடக்குதுன்னா கண்டிப்பாக யோகம் மட்டும்தான் நடக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனால் எந்த விஷயம் செஞ்சாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி அடையலாம். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி வேணும்னு நினச்சிங்கன்னா 300 ரூபாய்க்கு 51 பக்கம் கொண்டு டீட்டெயில்டான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி கொடுப்பீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தரோம். 1000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். 15 நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.